Tamil பஞ்சாங்கம் இன்று செப்டம்பர் 2, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி 17, திங்கட்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:15. இன்றைய நட்சத்திரம் இன்று மகம் நட்சத்திரம் காலை 12:20 வரை, பிறகு பூரம். இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. இன்று நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி தனுசு. மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்களும். இன்று கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை பகல் 1:30 முதல் 3 மணி வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களே, இன்று வியாபாரத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களின் வழியில் அனுசரித்துச் செல்லவும். பழக்க வழக்கத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஆடை ஆபரணச் சேர்க்கை ஏற்படும். இன்று ஓய்வு நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வரவுகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் அடர்பச்சை, சில்வர் நிறம்.